இந்த வீடியோவில் வாய் வாய்ப்புட்டு கூட எப்படி போடுறோன்னு பாருங்கள். இப்போ இது வந்து மண், இந்த கண்ணுக்குட்டி மண் தின்னும். இந்த வாய்ப்புட்டிக்கு வாரி இப்படி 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 போட்டு நம்ம கட்டிவிட்டா மண் தின்னாத. மாட்டுக்கு எதுக்குன்னா துளசி மருந்து பூசுவாங்க, அது மாடு நக்காத. இப்படி வளைச்சி கட்டி விட்டா அதே மாதிரி எங்கன்னா மேய்க்கிறது பிடிச்சி போனாலே அடுத்த கொல்லையில் ஒன்றும் மேய்க்காத அது பாட்டுக்கு வரும். இவ்வளோ தாங்க இது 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 வாய்ப்புட்டி போடுறத. ஆ வாரி போட்டுங்க. நீ பாட்டு எங்கே வேணாலும் பிடிச்சி போனால் எங்கேயும் மேயாது. நீ ஏறு ஓட்டினா கூட பக்கத்து கா காட்டில் எட்டி பிடுங்காத. இதுதான் வாய்ப்புட்டிங்க. இவ்வளோ தாங்க வேலை இது இதுன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். அந்தாலும் பெரிய வடிதான் முறுக்கு ஏறுத பாருங்க.
முறுக்கு ஏறுதா?
ஏறுதா?
ஆ.
ஒன்றரை கட்டு பிரி வேணும். இந்த மாதிரி முறுக்கி தீர்த்தணும். தீர்த்தி தான் வாய் புட்டி விட போடணும்.
ம் போதும். குச்சி சுற்றி வைக்காம வீடியோ எடு. குச்சி இப்படி முறிக்கணும்.
இப்படி முறுக்கணும். இப்படியே குச்சியில் முறுக்கி அப்புறம் தான் வாய் புட்டு கூட போடணும்.
மேலே மாட்டேன். மூணு ஜான் மூணு ஜான் சொல்லு.
மூணு ஜான்.
இப்படி போட்டு மாட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும், வாய்க்கு தகுந்த மாதிரி. இப்படி முடியை கழுத்தி இதில் ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ மாட்டுக்கு எவ்வளோ வா வா நம்மளுக்கு வாய் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும். இதுவும் வச்சா ஒரே அளவாக வச்சுக்கணும். இப்படி வச்சு திரும்பணும் அதுலேயே போய் பின்னாத்துக்கு முன்னே இப்படி ஜாயின் பண்ணிக்கணும்.
அப்புறம் இப்படி ரெண்டு ஒரு டேப்பு இப்படி தைச்சிக்கணும். இப்படி பார்த்து இதை கற்றுக்கணும். ஆ அந்த அப்படியே பார்த்து கற்றுக்கணும். ரொம்ப முறுக்காது, மீடியமாக லூஸாகவே போட்டுடலாம்.
ம் ம். எனக்கு இந்த கை வாட்டம் அது கொடிமுறி அது.
அவிச்சு போட்டுட்டு மறுபடி இப்படி கொண்டு போகணும்.
ம்
இப்படி அளவு வச்சுக்கணும்.
ம்.
சும்மா டைட்டு தான், சும்மா அப்படியே லூஸாக கொண்டு போனால் தான் போதும். பார்த்து கற்றுக்கிறது தான், இது என்ன தானே வரதில்லை, பார்த்தாவே கற்றுக்கலாம். அப்போ கொண்டு போய் அப்படியே ஜாயின் பண்ணி அப்படி இப்படி அளவு வச்சுக்கணும்.
ம்
இப்படி அளவு ஒன்று ஒன்றுக்கு அளவு தான். அப்படியே ஒரு சுற்றி வந்துட்டால் அப்புறம் அதை பின்னி எடுக்குவேன். இது மாதிரி சுற்றி வந்துடணும். அப்புறம் இப்படி எடுத்துக்கினேன் ஒரு ஒரு பக்கமாக வந்து இப்படியே ஜாயின் பண்ணணும்.
ம்
பாரு, இப்படி எடுத்துக்கினேன்.
ம் நீ ஃபஸ்ட்டு ரவுண்டு வச்சு ஜோடி ஜோடியாக வச்சுட்டு அப்புறம் ஒன்று ஒன்று காட்டினா பிரிக்கிறத நீ மொத்தமாக விடுது, கை எடுத்து மொத்தம் விட்ரு.
ஆ இப்படியா? ஆ இ ஆ ஆ
எடுத்துக்கியா?
ம்
இது இது ரெண்டா, இது ரெண்டா, இது ரெண்டா, இது ரெண்டு.
ம் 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 இது ரெண்டு, இது ரெண்டு.
இப்போ இந்த ரெண்டு ரெண்டு எடுத்ததை கிராஸ் கிராஸாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லு.
ஆ இப்
இப்படி இப்படி எல்லாம் இப்படி தான் போட போகிறோம். ம் ம் அதே தான்.
இப்படி இருந்தால் தான் வரும். இது நம்மளுக்கு வரணும். இது கரெக்டாக இப்படி நின்னுங்கன்னா இது மலம் இப்படி இது வரும்.
ம் இல்லை அதே கரெக்ட் தான். ஆ
இப்படி இப்படியே பக்கம் பக்கமாக என்ன எடுத்துக்கினேன்.
ம்
ஒன்று ஒன்றுக்கும் உள்ளே ஏற்றணும்.
ம்
அப்படியே இதை ரவுண்ட் அதே மாதிரி ரவுண்டாக இப்படி வரணும். திரும்ப அடுத்தது பாரு, இப்படி ஒன்று எடுத்துக்கணும், இதில் ஒன்று எடுத்துக்கணும், ஒன்று எடுத்துக்கின்னு அதே ஆ இது இருக்கிறத இதில் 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 ஒன்று அதில் ஒன்று ஜாயின் மாற்றி மாற்றி பிரித்து பிரித்து மாறணும்.
ம் ம் இதில் இருக்கிற அதில் இதில் இதில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, அதில் ஒன்று, ஜோ ஜோடியில் பிரித்து பிரித்து மாட்டணும். ம்
ஒன்றும் இது பெரிய வேலை இல்லை, இப்படி பார்த்து கற்றுக்கலாம்.
ம்
அடுத்தது பாரு, இது ஒன்று இப்படி எடுத்துக்கினியா, அடுத்தது இந்த ஜோடியில் ஒன்று எடுத்துக்கணும்.
ம் அந்த ஜோடியில் ஒன்று. ம்
இப்படி எடுத்துக்கின்னு இதில் இதில் ஜாயிண்ட் சொருவிக்கணும்.
ம்
நானும் இப்படி போட்டு கற்றுக்கணும் தான், தானே கற்றுக்கல. இதை இப்படி போடுறவங்கள பார்த்து இப்படி கற்றுக்கத்தான். ஆ இப்போ பாரு, இது ஒன்று இப்படி ஒன்று எடுத்துக்கின்னு அடுத்தது ஆ ஜோடியில் இப்படி ஒன்று எடுத்து ஜோடி இதில் சொருவிக்கணும்.
இந்த ஜோடியில் ஒன்று.
இப்படியே இப்படியே ஒரு ரவுண்டு வந்துடணும். அடுத்தது பாரு, இது ஒன்று எடுத்துக்கினியா, இந்தான ஒன்று மாற்றிக்கணும். இதில் ஒன்று அதில் ஒன்று மாற்றிக்கணும்.
அப்படியே தான் இந்தானம் ஒன்று இந்தானம் ஒன்று எடுத்து அப்படி எந்தானம் இப்படி சொல்லி வைக்கணும். அப்படியே இது எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி இப்படி திருப்பி சொல்லி வைக்கணும். அப்படியே இதுவும் ஒரு ஒரு சுற்று வரணும். இப்படியே இப்படி இப்படி வரணும். திரும்பணும் இதில் ஒன்று இதில் ஒன்று இப்படி எடுத்துக்கணும். பாரு, இது இதில் ஒன்று பாரு, இது ஒன்று இப்படி எடுத்துக்கணும், இது ஒன்று இது ஒன்று. இப்படி தான் பெரிய இது ஒன்று ஒன்றும் வே கம்பல்சரி வேலை இல்லை, பார்த்தாவே கற்றுக்கலாம். அடுத்தது பாரு, இப்படி எடுத்துக்கணும். இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று மாறாமல் இப்படி எடுத்துக்கணும். இப்போ இதில் ஒன்று இதில் ஒன்று
அப்படியே கிராஸ் கிராஸாக பின்னி வந்து
இதே மாதிரி ரவுண்டாக இப்படி இப்படி வாரு பின்னிக்கணும்.
கிராஸ் கிராஸாக
ஆ கிராஸ் கிராஸாக பின்னிக்கின்னு அப்புறம் இப்படி ஒரு கம்பி எடுத்துக்கணும். ஒரு கம்பி எடுத்து இப்படி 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 ஜாயின் பண்ணி அடுத்து அந்த கம்பி எடுத்துக்கின்னு இப்படி அது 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 அதுன்னு கோத்துக்கணும்.
கம்பி க கம்பி ஜாயிண்ட்டாக போடும்.
ஆ இப்படி ரவுண்டாக கோத்துக்கணும். இப்படி ஒன்றும் இல்லாத வண்டேந்து கோக்கணும். இப்படியே தான் வண்டேந்து ஒரு கம்பி கம்பி கோத்துனே போகணும். நானும் போடுற ஆளாக தான் பார்த்து கற்றுக்கினேன், எனக்கு கூட தனியாக தெரியாது. போட்டுங்கிற ஆளாக பார்த்துங்கன்னு கற்றுக்கினேன். இப்போ நானும் இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன்.
இப்போ கோத்தாச்சு. இப்படி போட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்படி போட்டு இப்படி முறுக்கிக்கணும். மிச்சமாக இருந்துச்சுன்னா இப்படி கட் பண்ணிக்கணும். ம் இப்போ எப்படி நிற்கிது? இதுதான். இப்படி போட்டு போட்டு கம்பி போட்டு இப்படி நல்லா ஒரு டைட் பண்ணிக்கிட்டா ம் எப்படி இருக்குது? இதுதான் இதுதான் வாய்ப்புட்டி. இப்போ மாட்டுக்கு போட போகிறேன்.